அருட்பெரும் ஜோதி. October 2ஆம் தேதி 9 மணிலிருந்து 10:30 திருவோண நட்சத்திரத்து கரிநாளுடன் இணைந்து வரக்கூடிய குருநாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனில் வட்டி எவ்வளவுன்னு தனியாக ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதி அந்த பேப்பரில் புணுகு தடவி அந்த பேப்பரை மடித்து வச்சிட்டு அதற்கப்புறம் மொத்த கடனையும் வட்டியோடு சேர்த்து ஒரு பிரியாணி இலையில் எழுதி அந்த பிரியாணி இலையை உள்ளங்கையில் வச்சு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை நீங்கள் 51 முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கும் அத்தனை கடனுக்கும் தனித்தனியாக 11 ரூபாய் வட்டி காசாக எடுத்து வைங்க. 11 ரூபாய் 5 விதமான கடன்: personal loan, home loan, jewel loan, business loan அல்லது என்ன லோன் இருந்தாலும் சரி, தனித்தனியாக 11 ரூபா 11 ரூபாக எடுத்து அதில் புணுகு தடவி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு பிரார்த்தனை பண்ணி அதை ஒரு கவரில் போட்டு அந்த கவருக்கு மேலே நீங்கள் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம்னு எழுதி அந்த கவரை பட்டு வேட்டிக்குள்ளேயோ பட்டு சாரிக்குள்ளேயோ வச்சிருங்க. இது சித்தர்கள் எளிய முறையில் ஒரு மனிதன் செல்வம் சார்ந்த பிரச்சனையிலையோ கடன்லையோ ரோதனைப்படுறான் வேதனைப்படுறானா இதை செய்யுங்கன்னு கைட் பண்ணியிருக்காங்க. நான் இதை பல நபர்களுக்கு கைட் பண்ணி வெற்றி கிடைச்சிருக்கு. என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் வாழணும்னு நினச்சிங்கன்னா வரும் வியாழக்கிழமை காலை 9 மணிலேருந்து 10:30க்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சு திருப்பதி ஏழுமலையானுக்கு தனியாக ஒரு 11 ரூபாய் காணிக்கையை ஒரு முடிச்சா எடுத்து வச்சு ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 51 முறை 51 முறை செய்யுங்கள். இப்படியெல்லாம் எடுத்து வச்சா சரியாகுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு சந்தேகம் வருதுல்ல, சந்தேகமே படாமல் அந்த பெருமாளையும் உங்களையும் சித்தர்களை நம்பி இதை செய்து பாருங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்பட்டே தீரும். முழு நம்பிக்கை, செயல்பாடு, இந்த ரெண்டையும் செஞ்சுட்டு உழைச்சு பாருங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஏதோ ஒரு நல்ல தொடர்பின் மூலமாக உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தி தரும், வட்டி பிரச்சனையை தீர்த்து தரும். அப்படி தீர்த்து தரக்கூடிய தெய்வீக நாளை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மிக நீண்ட நாளாக அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்த வேல் தந்தரா என்கின்ற புத்தகம் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப உலக அளவில் முருகன் சார்ந்த ஒரு புத்தகம் அதிகமாக சேல்ஸ் ஆயிருக்குன்னா அது நம்மளோட வேல் தந்திரா புத்தகம் தான். முருகனின் அத்தனை சூட்சமங்களும் இதில் இருக்குது. தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்துங்க. October 2 Vijayadashami முதல் நம்மளோட புது புத்தகம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறோம், துளசி மகாமத்தியம். இந்த புத்தகத்தோட ரகசியம் என்னன்னா, துளசி வழிபடும் ரகசியத்தின் மூலமாக எவ்வாறு செல்வ செழிப்பான வாழ்க்கையை நாம் உருவாக்க வேண்டும் என்பதை இந்த புத்தகத்தில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு ஸ்ரீ ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய தீபாவளி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 48 நாட்கள் பூஜையில் வைத்து 18 விதமான சூட்சமமான மந்திர தெய்வீக செல்வ சூட்சம பொருட்களை தர இருக்கின்றோம். October 2க்குள்ளே பதிவு செய்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக எக்ஸ்ட்ரா பூஜை செஞ்ச குதிரை லாடமும் தர இருக்கின்றோம். உங்கள் பேரை உடனே தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. தீபாவளிக்கு முன்னாடியே இந்த பூஜை கிட்டு வரும். இது ஏன் நீங்கள் வாங்கணும்? தீபாவளியிலிருந்து ஒவ்வொரு நாளுமே குபேரரை எப்படி தொடர்பு கொள்வது, அதன் மூலமாக குபேர கடாட்சம் பெறுவது எப்படி, அதன் மூலமாக செல்வ செழிப்பை எப்படி அபரிதமாய் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முடியும் என்பதை நிரூபிக்கப்பட்டது தான் இந்த குபேர கிட். 10 ஆண்டுகளாக கொடுத்துக்கிட்டு வரேன். 10,000க்கும் மேற்பட்டவங்க பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் வெற்றியடைய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை இலங்கை கண்டியில் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. October 12ஆம் தேதி மலேசியா பினாங்கில் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.